Sivantha man படத்தில் அடியேன் பாடியது. pattathu rani பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். pattathu rani பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். இந்த பாட்டு 150 இசைக்கருவியோட எடுத்த பாட்டு. sivaji இந்த பாட்டை கேட்டுட்டு ரொம்ப என்னை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அந்த பாடல் காட்சி எப்படி இருக்கும் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் என்னோட திருவாயால் சொல்கிறதுக்காக இந்த பாட்டை நீங்கள் ரசித்து கேட்டுட்டு நீங்கள் எங்களுக்கு லெட்டர் போடணும். ஓகே, பாருங்க.
pattathu rani பார்க்கும் பார்வை.